Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7இல் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே tntet paper 1 paper 2க்கு எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7 படைவேழம். மரளி என்பதன் பொருள் காலன். கரி என்பதன் பொருள் யானை. தூறு என்பதன் பொருள் புதர். அருவர் என்பதன் பொருள் தமிழர். உடன்றன என்பதன் பொருள் சினந்து எழுந்தன. வலிவர் என்பதன் பொருள் நழுவி ஓடுவர். பிலம் என்பதன் பொருள் மலைக்குகை. மண்டுதல் என்பதன் பொருள் நெருங்குதல். இறைஞ்சினர் என்பதன் பொருள் வணங்கினர். முளை என்பதன் பொருள் மலைக்குகை. வலிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? கலிங்கத்துப் பரணி. சோழ மன்னர்களின் யானை படையை பார்த்து நடுங்கியவர்கள் யாவர்? கலிங்க படையினர். புக் பேக் கொஸ்டின், கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு என்னதுன்னா அச்சம். சிங்கம் டேஸில் வாழும் முளை. வெங்கரி பிரித்தெழுதுக வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் பிரித்தெழுதுக என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன சேர்த்தெழுதுக போலுடன்றன. செயங்கொண்டார் பிறந்த ஊர் தீபங்குடி. கலிங்கத்து பரணியை இயற்றியவர் யார்? செயங்கொண்டார். முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர் யார்னா செயங்கொண்டார். பலபட்டடை சொக்கநாத புலவர் பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று புகழ்ந்துள்ளார். கலிங்கத்து பரணி 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தமிழில் முதன் முதலில் தோன்றிய பரணி நூல் எது? கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி யாருடைய வெற்றியை பேசுகிறது? முதல் குலோத்துங்க சோழன் மற்றும் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான். கலிங்கத்து பரணியை ஒட்டக்கூத்தர் எவ்வாறு புகழ்ந்துள்ளார்? தென்தமிழ் தெய்வ பரணி. கலிங்கத்து பரணி எதனால் பாடப்பட்டது? கலித்தாழிசை. கலிங்கத்து பரணி எத்தனை தாழிசைகளை கொண்டது? 599 தாழிசைகள். பரணி என்றால் என்ன? போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணியாகும். அடுத்த செயல் பகுதி விடுதலை திருநாள். கவிஞர் மீரா பற்றிய செய்திகள். இயற்பெயர் மீ. ராசேந்திரன். கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். இவர் நடத்திய இதழ் அன்னம் விடு தூது.
கவிஞர் மீராவின் படைப்புகள் எதெல்லாம்னா குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், ஊசிகள். சீவன் என்பதன் பொருள் உயிர். சத்தியம் என்பதன் பொருள் உண்மை. ஆனந்த தரிசனம் என்பதன் பொருள் மகிழ்வான காட்சி. வையம் என்பதன் பொருள் உலகம். சபதம் என்பதன் பொருள் சூளுரை. மோகித்து என்பதன் பொருள் விரும்பி. விடுதலை திருநாள் என்னும் கவிதை பேழை பகுதி இடம்பெறும் நூல் கோடையும் வசந்தமும். விடுதலை திருநாள் கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? பகத்சிங். Book back question. வானில் முழு நிலவு அழகாக டேஸ் அளித்தது தரிசனம். இந்த டேஸ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. வையம் முழுவதும். சீவன் இல்லாமல் பிரித்து எழுதுக. சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து பிரித்து எழுதுக. விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை கூட்டல் எரித்து சேர்த்து எழுதுக. காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும் சேர்த்தெழுதுக. இதந்தரும். பகத்சிங்கிற்கு சதி வழக்கில் டேஸ் விதிக்கப்பட்டது. தூக்கு தண்டனை.